ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த போர்ட்டபுளில் வந்து மேலே இருந்து இறக்கி எடுக்கிறோம். போர்ட்டபுள் கேபின் இதை எடுத்து இப்போ இதை போய் ரிப்பேர் பண்ணணும். ரிப்பேர்ட்டாக அதை அரவங்கக்குள்ளே போகிறோடியா இதை கொஞ்சம் ஃபுல்லாக பண்ணி மோடிஃபை பண்ணி தர சொல்லியிருக்காங்க. அதனால் இதை இறக்கி இதை பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ கிரைன்லேருந்து இறக்கி கொண்டிருக்கிறோம். இறக்க முடிய அப்படியே மூணு பீஸ் இருக்குது. மூணையும் மெதுவாக இறக்கணும். இறக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ எல்லாத்தையும் அரவுக்குள்ளே இது வந்து அரங்கோ ஆஃபீஸர் மாதிரி வந்து இருக்கிறது. மீட்டிங் ரூம் உண்டு. அடுத்தது வந்து ரெண்டு ஆஃபீஸ். அடுத்தது நம்மளோட ஆக்கள், நம்மளோட ஸ்டாஃப் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரிக்கு ஒரு மூணு போர்ட்டபுளையும் ரெடி பண்ண தட்டான்ருக்காங்க. இதை பண்ணலாம் பாருங்கள், இப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். அதுதான் இப்போ இறக்கி கொண்டிருக்கிறேன். இறக்க முடிய எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். வீடியோவை பாருங்கள் எப்படி இருக்கிறது. ஓகே பாருங்கள், இப்போ இது இறக்கி கொண்டிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தது லெவல் எப்படி இருக்கிற பாருங்கள். இறக்கி முடிஞ்செல்லாம் என்னோட எல்லாம் ஃபுல்லாக காட்ட முடியாதுன்னே டைம் பற்றாத காரணத்தினால் உங்களுக்கு இது செய்ய போகிறோம். இப்போ இறக்கி எல்லாம் முடிஞ்சுது. ரைட், வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சின்ன சின்ன வெல்டிங் வேலைகள் இருக்குது. இந்த வேலையில் முடிக்கி எடுத்துட்டு என்னடா அதில் அந்த ஹூக் இல்லை, ஹூக் இல்லை அப்படியே தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ ஹூக்கு போட்டுட்டோம். இப்போ இது நாலு டோரும் கலட்டி பெயிண்ட் பண்ணணும். கலரை மாத்திரம் முன்னுக்கு. சரிதான், இப்போ உள் வேலை நடக்கப்போது பாருங்கள் மக்களே. இது வந்து என்னடா புதுசாக வந்த ஒரு போட் உண்டு, WPC boat உண்டு. இந்த போட்டு அதாவது இந்த போட் வந்து எப்படின்னா பொர்மிக்கா மாதிரி தான், ஆனால் பொர்மிக்கா கிடையாது. வேறு லெவல் வாட்டர் ப்ரூஃப் ஆகும் இந்த போர்டு. அப்போ இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது. மரம் மாதிரியும் கலர் அந்த மாதிரி இருக்குது, மரம் மாதிரி இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் பாருங்கள், இதில் எல்லாம் அடிச்சிருக்குது. அப்போ இந்த போட்டை வாங்கி இப்போ நம்ம அதுக்கு மேலே இருந்த போட்டும் அது வந்து பிளேவுட் தான். அது அந்த பழைய போட் வந்து 5 மில்லி. அப்போ அது இதாகனுடைய அதே மாதிரி அடிக்கணும். அப்போ இதெல்லாம் சிலிக்கோன்லாம் யூஸ் பண்ணுறது, எல்லாம் சிலிக்கோன் தான். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். உள்ள ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. தண்ணி போட்டு கழுவலாம், சபுனுகள் போட்டு கழுவலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது பயிரி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். தண்ணியும் ஒயிலுக்கு ஒன்றுக்கும் இது செய்யாது. அந்த மாதிரி தான் அது கொடுத்துருக்கான். கரையாக நெரிக்காது, எறும்பு அரிக்காது, அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள் இந்த போட்டு. அப்போ அதனால் இந்த போட்டை வாங்கி நாங்கள் விற்கிறோம். புதுசாக தான் யூஸ் பண்ணுறோம். சிலிக்கோன்லாம் யூஸ் பண்ணுறது ஃபுல்லாக சிலிக்கோன் அடிக்க போட்டு தூக்கி தூக்கி போட்டால் செய்ய வேண்டிய நல்ல நல்ல ஃபினிஷிங் டயல் அடிக்க மாதிரி இருக்கும். நம்ம எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பாத்ரூமுக்கெலாம் யூஸ் பண்ணலான்றாங்க. அப்போ அதுதான் இதில் ஃபினிஷிங்கை பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு வேலை முடிய காட்டுறோம். இப்போதைக்கு வேலை போய் கொண்டிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. இது நம்ம ஆக்களை வச்சு தான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். இது புதுசாக தான் இப்போ தான் நாங்கள் இந்த போட் யூஸ் பண்ணுறபடியாக அப்போ நான் தெரிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் செய்வோம். அப்புறம் அவங்க இனி அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க வேலையை. ரெண்டு போட் நம்ம அடிக்க கொடுத்தா அப்புறம் மிக்க தான் அவங்க செய்கிறேன்ட்டாங்க. பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலை முடிய பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி இது நம்மளோட நாட்டிலையும் வந்திருக்கலாம். நான் தெரியும் எனக்கு என்னட்டு அடிக்க முடிஞ்சது ஒரு சைட்டு. இப்போ ஸ்டிக்கரெல்லாம் கழட்டி கொண்டிருக்கேன் பாருங்கள். என்னென்னா மேலே ஒரு இது மாதிரி சேஃப்டிக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்திருக்காங்க.
ஃபயர் ப்ரூஃப் இருக்கு, வாட்டர் ப்ரூஃப், எறும்பு அரிக்காதாம், ஒயிலுகளுக்கு எந்த இதுவும் வராதாம் அப்படி என்ன சொல்கிறாங்க. ஒயில் போயிட்டோ நாயா டீசலோ ஒயிலோ எதுவும் பாதிப்பு வராது. ஆனால் போட்டும் அப்படி தானேங்க இருக்குது. நான் கழட்டி எடுத்து பார்த்துட்டேன் அந்த போட்டை, அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் அடிக்க பாருங்கள், நெட்டில் அடிக்க பார்த்தாலே தெரியும். அநேகமாக நாட்டில் வந்து போட்டிருக்க பாருங்கள், இவ்வளவும் இது அவங்கள. சரி வாங்க, அப்படியே வெளியே அவன் வெளியேயும் வேலை போய் கொண்டிருக்குது. வெளியே பெயிண்டிங் எல்லாம் சேஞ்ச் எல்லாம் மாற்றி எல்லாம் வேறு லெவலில் பண்ணணும், அதான் பண்ணி கொண்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கலர் மாற்றியாச்சு. முன்னாடி இருந்த கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள் அப்படி இருக்கேன்ட்டு. இப்போதைக்கு நான் கலர் மாற்றிருக்கேன், ஒயிட்டும் ப்ளூவும். என்ன கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கணுன்றதுக்காண்டி, பழசு மாதிரி இருக்கக்கூடாது, புதிய இது மாதிரி இருக்கணும், போட்டோ பெயின் மாதிரி இருக்கணும் தான் இப்போ எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்குது. வெளியேயும் போய் கொண்டிருக்க வேலை, உள்ளேயும் போய் கொண்டிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கேன்னு பாருங்கள். முடிய ஃபினிஷிங் ஆகி முடிய நான் காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. இப்போதைக்கு வேலை போய் கொண்டிருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னே நான் க்ளீன் ஒன்றும் இல்லை, போய் கொண்டிருக்குது, கலட்டி கொண்டிருக்கேன். அந்த கலட்டி ஆகி பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. வேறு லெவலுங்க, சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. நான் இப்போ நான் நினச்சிருக்கேன் நம்மளோட வீட்டுக்கும் அப்படி தான் இது மாதிரி தான் கொண்டு போய் செய்யணும்ன்ட்டு தான் செஞ்சு கொண்டிருக்கேன். பாருங்கள் மேலே எல்லாம் போட்டிருக்குது. இது கொண்டுக்கும் ஒரு பிரச்சனையும் வராது என்று தான் சொல்கிறான். நான் போட்டும் அப்படி தான் இருக்குது, நல்ல உறுதியாக இருக்குது. நெட்டில் அடிக்க பார்த்தாலே இருக்குது. என்ன தர செய்கிறாங்கன்னா இது மரத்து விஷயம் பிளாஸ்டிக்காம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் செஞ்சு கொண்டிருக்காங்களாம். அந்த எனக்கு நான் ஜெமினியில் அடிக்க பார்க்கும்போது ஜெமினியிலேருந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ நான் இந்த ஃபோட்டோவை பிடிச்சி ஜெமினிக்கு அனுப்பி எடுத்து பார்த்தேன். அப்போ அது அப்படி தான் சொல்லுது, இந்த மாதிரி இருக்குது, நல்ல போல்ட்டு. சரி மக்களே, என்னென்னா வந்து இப்போ நாங்கள் இந்த சாம்பிள் எடுக்க போன இடத்த எடுத்த இதை பாருங்கள். இதுதான் அந்த சாம்பிள் கடையில் இது பார்த்துனாங்க பாருங்கள். இந்த நிறைய கலர்கள் என்னென்ன கலர் வேணுமோ எப்படி வேணுமோ அப்படியே வச்சுருக்காங்க. நமக்கு பாருங்களேன், டயல் அடிக்க மாதிரி இருக்குன்னு டயல் மாதிரியெல்லாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எல்லா கலர்லேயும் இருக்குது. நம்ம வாளுக்கு அடிக்க வரலாம், பூசாவையும் போடலாம், சிவரை பூசாவையும் இதை அடிக்கலாம். ஆனால் நம்மளோட நாட்டை பொறுத்தவரை பூசினாலும் நல்லா பூசி போட்டு இதை அடிக்க மாட்டா வேறு லெவலில் இருக்கும். சிலிக்கோன் தான் உள்ள யூஸ் பண்ணுற கிளியர் சிலிக்கோன். அதாவது இங்கே இதில் ரேட் வந்து ஒரு இதில் போடுற ரேட் வந்து அந்த ரெட் கலர் பட்டன் தெரிகிறது வந்து 49 ரியாலாம். 49 ரியால் ஒரு பீஸ் ரவியில். அப்போ கலர் இல்லாதது 150 ரியாலாம். ஆனால் 49 ரியால்ன்றதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. 49 ரியாலுக்கு வாங்கினாலே நமக்கு போதும். அதில் சைஸு வந்து 3 மீட்டர் ஹைட்டும் அகலம் வந்து 120 இருக்குது. 1 மீட்டரும் 20 சென்டியும் இருக்குது. போதும் தான் நீங்கள் அப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து சாம்பிள்ன்ற அப்படியே சின்ன சின்ன பீஸு சாம்பிள் வச்சுக்காங்க. இந்த மாதிரிலாம் நமக்கு பெருசாக முழு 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 முழுசாகவே கிடைக்கும் சீட்டு. 3 மீட்டர் வித்து வந்து 1.20, அதாவது 1 மீட்டர் 20 சென்டி. பாருங்களேன், எல்லா கலர்லேயும் இருக்குது. எப்படி வேணும்னா நமக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இருக்குது பாருங்கள். பாத்ரூமுக்கெல்லாம் இப்போ டயல் தேவையில்லை, இதையே வாங்கினா சரி. இப்போ சாதாரணமாக ஒரு பாத்ரூம் கழிக்கிறேன்னா நமக்கு ஒரு 8 பீஸ் வாங்கினா சாதாரணமாக அடித்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது பாருங்கோ.
இது கடையில் போய் தான் இந்த சாம்பிள் எடுத்து வந்து சாம்பிளை கொடுத்து அவர்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்து அப்புறம் அவருக்கு அந்த கலர் பிடிச்சிக்காம மரத்தில் வேணுமான்றதுக்காக வேண்டி அதை எடுத்துருக்கார். ஓகே, நம்ம செலக்ட் பண்ணுறது நம்ம ஒரு அதை செலக்ட் பண்ணலாம். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது. அநேகமாக இதை அடிப்பேன் நான் நம்மளோட ஹோலுக்கு கீழேயும் அடிக்கலாம். சரி பாருங்கள் சகோதரங்கள், வேலை இது எல்லாம் நேபாள் நாட்டுக்காரர்கள். இனி அவங்க இந்த வேலைக்கு வரல, வேறு வேலைக்கு வந்தவங்க. நான் இங்கே கம்பெனின்னு வந்தால் எல்லாம் பண்ணணும். அதனால் ஆக்களை வச்சு பழகிட்டு கொடுத்துட்டு செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோரும் அப்படி தான், நாங்களும் அப்படி தான். நாங்கள் வந்து இப்போ நான் வந்து ஒர்க் ஷாப்புக்கு தான் இப்போ எல்லா வேலையும் பண்ணணும். பண்ணால் தான் நீங்கள் இருக்க முடியும். இல்லாட்டி குட்டியை கட்டிட்டு கிளம்ப முடியாது. ஏன்னா டெய்லி நம்ம வேலை கிடைக்காது தானே. கிடைக்கிற வேலையை பண்ணி கொடுத்துட்டு மனசாட்சிக்கு எல்லோரும் பண்ணிட்டு போகிறோம். என்ன செய்கிறது பார்த்திக்கானே. அதனால் நல்லது தான். இப்போ எல்லா வேலையும் பழகிடலாம். இப்போ நான் வரப்போது டிங்கர் பெயிண்டரும் தான் வந்தேன்னா இங்கே வந்தால் நிறைய வேலை பழகி. இப்போ அதிலேயே கட் பண்ணி மேலே பட்டி அடிக்கிறோம். பட்டி அடிக்க அது ஒரு லுக் கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி. அதில் கோனார் பட்டி வாங்கலை, இப்போ இந்த கோனார் பட்டிக்காக வேண்டி இதுலேயே கட் பண்ணி அடிச்சு வரோம். பாருங்கள், எல்லாம் உருக்கியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ சிலிக்கோன் வச்சு எல்லாம் சின்ன சின்ன கேப்புகள் வரும் தானே, அதனால் ஒயிட் சிலிக்கோன் தான். ஒயிட் இல்லை, இது அதில் கலரே வாங்கிட்டோம். பேஜ் கலரே வாங்கி பேஜ் கலர் சிலிக்கோனு சின்ன சின்ன டேமேஜ்கள் அந்த கோடுகள் மேலே இடவு தெரிஞ்சால் அதுகளை சேரும். ஏன்னா மேலேயும் பிளைவுட் தானே, பிளைவுட்டினுடைய சின்ன சின்ன இடவு வரும், சரியான லெவல் வராது. அது முன்னாடி அடித்த சீட்டுகள். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சிலிக்கோனை வச்சு அந்த கேப்புகளை மூடி வரோம். பாருங்கள், என்னடா அவ்வளோ ஃபினிஷிங் அடிக்கி பாருங்கள். எல்லாம் உரிச்சாச்சு தானே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உரிச்சு ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு சின்ன சின்ன துண்டு ஒன்று என்னடா உரிக்கல, அவடத்த ஒரு கொம்பனி ஸ்டிக்கர் வரும். கொம்பனி ஸ்டிக்கரை கம்மோடு அடிக்கும்போது பின்ன உரிக்கும் போது நமக்கு ஏதாவது போட்டுகளுக்கு பிரச்சனை வருமா டவுட்டு தானே. நான் அப்படி ஒன்று நடக்காதுன்றாங்க. டவுட் இல்லை, நம்ம அந்த 4 சீட்டை மட்டும் கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ டோரை மாட்டுறாங்க. டோரையும் மாட்டி லொக்கையும் போட்டு லைட் செட் கொஞ்சம் மாட்ட கிடக்கு. மாட்டுனா வேலை முடிஞ்சுங்க. இதில் வேலை முடிஞ்சு. அதே மாதிரி இந்த வாரம் மட்டும் போகணும், சைட்டுக்கு ஏற்றணுன்றதுக்காண்டி கொஞ்சம் அவசரப்பட்டு போட்டு வேலையிடும். என்ன சூடும் இப்போ கொஞ்சம் கூடிட்டு அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான், பரவாயில்ல. இருந்தாலும் வேலையை முடிக்கணுன்றதுக்காண்டி ஓடிக்கொண்டிருக்கேன்.
அந்த துண்டு கரெக்டாக விட்டு நாங்கள் ஸ்டிக்கர் என்னென்னா காரணம், அதில் ஒரு வேறு கம்பெனி லோகோ வர மாதிரி ஸ்டிக்கர் வரும் 4 மீட்டருக்கு. அதனால் இந்த ஸ்டிக்கர் வரும்போது ஃபுல்லாக போர்டுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, அது உரிக்கும் போது நம்மளோட வேலை முடிஞ்சு உரிக்கும் போது போர்டுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக துண்டை விட்டுருக்கேன். மற்ற பக்கம்லாம் கலட்டியாச்சு பாருங்கள். அப்படி என்று போகுதுங்க எல்லாம் வேறு பார்த்தீங்கன்னே எப்படி என்று நீங்கள் நம்ப மாட்டேங்க. பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது. அதான் எனக்கு அந்த ஆசை வருது, நானும் வாங்கிட்டு போகணும், நம்மளோட ஹோலுக்கும் அடித்தா நல்லா இருக்கும்ன்ற ஆசை வந்ததுனால பார்க்கலாம். அவங்க இருக்கும் நாட்டில் இருக்கும், ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி பார்த்தா தெரியும். நாட்டில் எல்லாம் விடாது. ஆனால் பேர் தான் சரியான மாதிரிக்கு வருது இல்லை எனக்கு. என்னென்னா அரபியில் வந்து இதில் பேர் வந்து வதிலி ரொகாமா, பதில் ரொகாம் அப்படி தான் அரபியில் இருக்குது. ஆனால் இப்போ தமிழில் நமக்கு அது என்னென்னு தெரியாது. பார்க்கணும் தமிழில் என்ன பேர் வரும்ன்றது பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இங்கிலீஷும் தெரியல எனக்கு, அது பேர் தெரியுதில்லை, கேட்டு பார்க்கணும் ஆட்டையும் இங்கிலீஷில் என்ன வரும் இதுக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் பேசினதாவது இதுகள் இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. என்னென்னா அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. அதனால தான் நம்ம சேனலில் அப்படியே கிடக்குது பேசாதபடியே. இப்போ தான் கொஞ்சம் பேசி பேசி வீடியோ போட்டான்றாங்க, போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்கள், ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கேளுங்க. எல்லாம் முடிஞ்சதுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. சரிங்க மக்களே, எல்லாம் முடிஞ்சு வேலை மக்கள் எல்லாம் முடிஞ்சுது. இனி நமக்கு வந்து எப்படின்னா இனி சைட்டுக்கு லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உள்ள டேபிள் கொஞ்சம் போட கிடக்குது. டேபிள்லாம் போட்டுட்டோம்டா வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், முடிஞ்சது எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு நீ உள்ள மீட்டிங் டேபிள் போடணும், சேர் போடணும். சேர் போட்டு நீ கபட்டுகள் பைல் கபட்டுகள் எல்லாம் வச்சா வேலை முடிஞ்சிடும். அதெல்லாம் சைட்டுக்கு போய் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்றும் பண்ண தேவையில்ல. எல்லாம் கிளியராக முடிஞ்சதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னென்னா ரொம்ப காலமாக போட்டு கொண்டிருக்கிறேன், எந்த ஒரு இதுவும் இல்லை, இருந்தாலும் மனம் சலிக்காமல் போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்கள்
பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே. மிச்ச வீடியோ பாருங்கள், லோட் பண்ணுறதெல்லாம் இருக்கு பார்த்து விஷயம்.
வெளியெல்லாம் நல்லா லுக்காக இருக்குது. தனி ஒயிட்டாக இருந்தது எல்லாம் மாற்றி ஷீட்டெல்லாம் மாற்றி உள்ளெல்லாம் மாற்றி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. இதான் சொன்னேன்னா பாருங்கள், உள்ளே ஒயிட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும், வெளியே ப்ளூ அடிச்சிருக்கேன். எல்லாம் இந்த வண்டிக்கு அடிக்கிற பெயிண்ட் தான், நார்மல் பெயிண்ட் அடிக்கல, நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கேன். ரெண்டா கிடக்கணுன்றதுக்காக வேண்டி மழையில் தண்ணியில் கடந்து பழுதாக போகாமல், அதனால் நல்ல பெயிண்ட் வாங்கி அடிச்சிருக்கேன். பாருங்கள், காப்பாட்டெலாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. வேறு லெவலில் இருக்குது தானே.
பாருங்கள், எல்லாம் முடிஞ்சுது. ஏசி வைக்கணும், ஏசி புது ஏசி வந்துருக்குது. சரிங்க, இனி லோடிங்க்கு ரெடி ஆகிட்டு லோட் பண்ணிக்கேன் பாருங்கள். என்னென்னா வந்து க்ரெயின்லாம் முதல்ல நம்ம இறக்கு, நம்ம இப்போ சின்ன பூம்ரக் 7 டோன் பூம்ரக் தான் நம்மள்ட்ட இருக்குது. அதனால் இறக்க ஏற்றலாண்டானே இப்போ ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு சரி நானே லோட் பண்ணுறேன்னு மெல்ல மெல்ல லோட் பண்ணி ஏற்றி வச்சுக்கேன். பக்கத்தில் வண்டி அடிச்சு என்னடா சரியான ரிஸ்க்கு, கஷ்டம் பண்ணுறபடியா. அதனால தான் வீடியோ லோட் பண்ணும்போது எடுக்கலாம் போச்சு. பாருங்கள், லோட் பண்ணியாச்சு.